அன்ப உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு நீங்க நீண்ட காலமா எதிர்பார்த்த ஒரு காலம் சொல்லணும் அதாவது முக்கியமான கிரகம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய முக்கிய கிரகமான செவ்வாயுடைய பெயர்ச்சி நிகழ்ந்திருக்கு ஜூன் ஏழாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் நீச்ச நிலையிலிருந்து விடுபட்டுட்டார் இப்போ கேதுவோட இணைந்த நிலையில சிம்ம மனையில சஞ்சாரம் செய்யறார் இந்த செவ்வாயுடைய பயிற்சி கிட்டத்தட்ட ஜூலை இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்குமே சிம்ம மனையில சஞ்சாரம் செய்யும் இந்த செவ்வாய் உங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள் சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி கும்பராசி அதிபதி சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் பலன்கள் ஆண் பெண் பொருந்தக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியும் ஸ்தானாதிபதியுமான செவ்வாய் கடந்த காலகட்டங்கள்ல ருணரோக சத்துரு ஸ்தானமான ஆறாம் பாவகத்துல நீச்ச நிலையில சஞ்சாரம் செய்தார் இப்போ ஸ்தானமான ஏழாம் பாவகத்துல கேதுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்கிறார் இந்த அமைப்பு டெம்பரவரியா செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய அமைப்பு இதனால கும்பராசி அன்பர்களுக்கு திருமண உறவு சார்ந்த விஷயங்களில் சில சிக்கல்களை ஏற்படுத்துவார் இந்த செவ்வாய் திருமண வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கணும் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுற கும்பராசி அன்பர்களுக்கு அதில் சில டிஃபிகல்டிஸ் சிக்கல்களை ஏற்படுத்துவார் இந்த செவ்வாய் கூட இருக்க கேதுவும் இணைந்தே இந்த வேலையை செய்வார் திருமண தடைகள் நிச்சயமாக விலகும் ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்கும் செவ்வாய் ஏழாம் பார்வையா சம உங்கள் உங்க ராசியவே பார்க்கும் காரணத்தினால நிச்சயமாக திருமண முயற்சிகளில் சக்ஸஸ் கிடைக்கும் ஆனாலும் சில தடங்களை கூடவே கொடுப்பார் நிறைய கும்பராசி என்பர்கள் வாழ்க்கையில வெறுத்து போய் எனக்கு திருமணமே வேண்டாம் என்னால் இந்த திருமணத்தையே பண்ணிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விரக்தியான மனநிலையில இருக்கீங்க இதுக்கு காரணம் ஏழரை சனி அதுவுமே ஓரளவுக்கு இப்போ ஓகேங்கிற அளவில் தான் இருக்கு ஏன்னா சனி விலகி பாத சனி ஆரம்பம் ஆயிடுச்சு அதனால குடும்ப வாழ்க்கையில சில வெறுப்புகளை கும்பராசி என்பவர்களுக்கு அதிகப்படியாக கொடுத்துருக்கும் இதெல்லாம் மேகங்கள் கடந்து போற மாதிரி நம்மளும் கடந்து போயிட்டே இருக்க வேண்டியதுதான் இதையெல்லாம் மனசுல ஏத்திக்கிட்டு மூடவுட் ஆகி என்ன வாழ்க்கை இது அப்படின்னு நினைக்க வேண்டாம் ஜென்ரலாகவே கும்பராசி என்பவர்கள் எதையாவது மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு வருத்தப்பட்டு இருப்பாங்க இப்ப சொல்லவே வேண்டாம் ராகு வேற உங்க ராசிலேயே இருக்கிறதுனால அந்த செவ்வாய் வேற ராகுவ பார்க்கும் காரணத்தினால எதையாவது நம்ம தவறா செஞ்சுருவோமோ நம்ம தன்மானத்துக்கு ஏதாவது பங்கம் வந்துடுமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மனச போட்டு அதிகமாக குழப்பிக்கிட்டே இருப்பாங்க ஆனா ரொம்ப கவலைப்பட வேண்டாம் உங்க சில விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா நல்ல ஒரு முடிவுக்கு வரக்கூடிய தான் இந்த செவ்வாய் பயிற்சி காலகட்டம் உங்களுக்கு இருக்கும் அதாவது வரும் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் சில குழப்ப நிலைகள் இருந்தாலும் அதுக்கு தீர்வும் கூடவே கிடைச்சிரும் உங்க பத்தாம் பாவகம் தொழில் ஸ்தானத்தை செவ்வாய் பார்க்குறார் தொழில் ஸ்தானாதிபதியான செவ்வாய் தொழில் ஸ்தானத்தையே தன்னுடைய சொந்த வீட்டையே பார்க்கிறார் இந்த அமைப்பு புதிதா தொழில் வரவுகளை கிடைக்கும் இதனால் வரைக்கும் வேலைக்கு போயிட்டு இருந்த கும்பராசி என்பர்கள் இந்த ஏழரை சனி நம்மளை ஒரு பாடுபடுத்தாமல் விடாது போல நம்ம இனிமே வேலைக்கே போக வேண்டாம் ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு சில தொழில்கள் சார்ந்த முயற்சி எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதெல்லாம் எளிதா மிக விரைவாக உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் இது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் பலன்கள் தொழில் ரீதியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அபரிவிதமாக இருக்கும் ஒரு இடத்துல தான் நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி தேடி போவோம் அது லிங்க் ஆகி வேறு இடத்துல கிடைக்கும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு நபர் கிட்ட இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு நபர் ஆகி லிங்க் ஆகி தெரிந்த நபர்கள் மூலமா அந்த தொழில் வளர்ச்சிகள்ங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்கும் பார்ட்னர்ஷிப் ரொம்ப ரொம்ப இருக்கணும் கூட்டாளிகள் ஸ்தானமான ஏழாம் இடத்துல செவ்வாய்க்கேது இணைவு அதனால கூட்டாளிகள் சார்ந்த விஷயங்கள்ல நிதானம் அவசியம் தேவைப்படும் ஏற்கனவே பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த தொழில சில பின்னடைவுகள் சில ஏமாற்றங்கள் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஒருத்தருக்கு கோபப்பட்டு அந்த தொழிலிருந்து விலகக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த காலகட்டம் இருக்கும் உங்க ராசியிலேயே ராகு இருந்து செவ்வாய் அந்த ராகுவ பார்க்கும் காரணத்தினால கிளாஷ் ஆகும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதல் போக்கு உண்டாக்கு ஒரு சண்டைய பிரச்சனை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் இவங்க அதனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ற கும்பராசி அன்பர்கள் வரும் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் கணக்கு வழக்கை எல்லாம் கரெக்டா வச்சுக்கோங்க எதிலயுமே கரெக்டா இருங்க இந்த பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்றவங்க முக்கியமான விஷயங்கள் ஏதாவது பண்ண போறீங்கன்னா உங்க பார்ட்னர் கிட்ட அது பத்தி பேசும்போது கவனமா பேசுங்க நிதானமா பேசுங்க இல்லைன்னா முடிஞ்ச வரைக்கும் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இந்த பேச்சுவார்த்தை சார்ந்த விஷயங்களை ஒத்தி வைக்கிறது நல்லது அதுக்கப்புறம் பேசுனீங்கன்னா சக்சஸ் இருக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுவும் கடந்து போகுங்கிற மாதிரி பாசிங்ல இந்த விஷயத்தையும் கடந்து போயிட்டீங்கன்னா நிறைய மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும் உங்க இரண்டாம் இடத்தை தன குடும்ப வாக்குஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கிறார் ஏழாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்தையும் பார்க்கும் காரணத்தினால குடும்ப பிரிவுகள்ங்கிறத இந்த காலகட்ட பெருமளவு இருக்காது குடும்ப வளர்ச்சி சிறப்பா இருக்கும் அங்க சனியும் செவ்வாய் சேர்க்கை தொடர்பு வரும் குடும்பத்துல இருக்கவங்களுக்கு அப்படிங்கிற பட்சத்துல அந்த கடனை அடைக்கிறதுக்கு முழு முயற்சி எடுக்கக்கூடிய நேரமா இந்த காலகட்டம் கும்பராசி என்பர்களுக்கு இருக்கும் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு வெளியூர்ல இருக்கவங்க அதாவது குடும்பத்தை பிரிந்து வெளியில இருக்கும் எங்களுக்கு வளர்ச்சி எப்படி இருக்கும் நாங்கள் எப்போ குடும்பத்தோடு சேருவோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு அதை பற்றி யோசிக்க வேண்டாம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒரு வருஷ காலகட்டத்துக்கு யோசிக்கக்கூடாது ஏன்னா உங்கள் ராசிலேயே அந்த ராகுபகவான் இருக்கிறதுனால ஒரு குழப்பமான சூழ்நிலைங்கிறது இருக்க தான் செய்யும் அது வெளியூரில் இருக்க வரைக்கும் நீங்கள் நல்லா இருப்பீங்க நெருங்கி போனீங்க அப்படின்னா குடும்பத்தை விடாது அந்த அளவுக்கு உங்க மன வலிமைங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வரும் அதனால வெளியூர் மற்றும் வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம் இது வெளிநாட்டுல ஒரு சிலர் சுயமா தொழில் தொடங்கக்கூடிய நேரம் அந்த இடத்துல போய் படிக்கிறதுக்கு உண்டான நேரம் ஸ்டூடெண்ட் விசாவா இருக்கவங்களுக்கு மாற்று ஏற்பாடு விசா அதாவது ஒர்க் விசா அடுத்து டெம்பரரி விசா இதெல்லாம் கிடைக்கிறதுக்குண்டான நேரம் இது பர்மனெண்ட் விசா கிடைக்கிறதுக்கான அமைப்பு சற்று தான் இருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி இருந்தால் கண்டிப்பாக அதற்குண்டான முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாம் உங்க சுய ஜாதகத்தை செக் பண்ணிட்டு அது சம்பந்தமா சொல்லி இருக்க பலன்கள் கோச்சார பொது பலன்கள் இது இருபது சதவீதம் தான் யாருக்கா இருந்தாலும் ஒர்க் பண்ணும் சதவீதம் உங்க சுய ஜாதகப்படி உங்க ஜனன கால ஜாதகப்படி தான் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்